வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ராஜ். நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் Yazhpanam நாவலர் ரோட்டில் இருக்கிறோம். இன்றைக்கி நாங்கள் இங்கே வந்துறாங்க அப்படின்னு சொன்னால், நாளை தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய அளவில் வந்து Yazh மக்களுக்கு வந்து ஒரு உதவி வந்து கிடைக்க போகுது. அது யார் செய்ய போயணும் அப்படின்றத நாங்கள் பார்ப்போம். thiyagi ஐயாவோட உதவி தான் நாளைக்கு வந்து கிடைக்க போகுது. இதில் பின்னுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னு சொன்னால் அரிசி மூட்டை பேக் வந்து பேக் பண்ணி வச்சிருக்கோம். இது ஒன்றில் வந்து அஞ்சு கிலோ வந்து பேக் பண்ணி வச்சிருக்கோம். அதே மாதிரி வந்து இந்தியாவில் பாருங்க, இங்கே வந்து மாவு வந்து பேக் பண்ணி வச்சிருக்கோம். இதெல்லாம் நாங்கள் வந்து அக்களோட வந்து கதை கேட்க சொல்லிக்கணும். ஒரு நாலாயிரம் பேருக்கு வந்து இந்த உதவி வந்து கிடைக்கக்கூடிய மாதிரி செய்ய போறாங்க அப்படின்னு சொல்லிக்கிறோம். மற்ற இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாங்க, அதில் புத்தகங்கள் மற்றும் இந்த காலை இல்லாத பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வீல்சேர் அப்படி எல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணிருக்காங்க. மற்ற என்னென்ன கொடுக்க போயிடும் அப்படின்றத வந்து நாங்கள் என்ன இப்போ என்னன்னு சொன்னால் என்ன இப்போதான் வந்து அடுக்கி கொண்டிருக்கோம். தொடர்ந்து வந்து நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு வந்து நின்று என்னென்ன வேறு நாளை கிடைக்க போகுன்றதை பார்ப்போம். முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த வீடியோ வந்து நீங்கள் ஷேர் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் கஷ்டப்பட்ட ஆட்களுக்கு வந்து இது போய் சேரக்கூடிய மாதிரி இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
நாளைக்கு கொடுக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே வந்து இப்போ தான் வந்து அடுக்கி கொண்டிருக்கணும். அண்ணையாக சொல்லிச்சுன்னா தம்பியாக கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணாங்க, அடுக்கி முடிஞ்ச அப்புறம் எடுங்க அப்படின்னு சொல்லிச்சுன்னா. ஏன்னு சொன்னால் கணக்கை வந்து அடுக்க இருக்குது அப்படின்றக்காண்டி. இந்த கோயில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐயாவோட கட்டடத்துக்குள்ளே வந்து இருந்துச்சு. நாங்கள் பார்க்க ஆசையாக இருந்துச்சு. நான் அதையும் உங்களுக்கு நீங்கள் பார்க்கணுன்றக்காண்டி ஒரு சின்ன கிளிப்பாக எடுத்திருக்கேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் நாளைக்கு வந்து கொப்பியல் வந்து கொடுக்குறதுக்கு வந்து அடுக்கி கொண்டிருக்கணும். ஐயாவோட ஒரு எண்ணம் என்னென்னு சொன்னால் தான் வந்து படிக்கிற பிள்ளைகளுக்கு வந்து தன்னால் முடிஞ்ச வந்து அள்ளி கொடுத்து அவை வந்து ஊக்குவிக்கணும் அப்படின்னு சொன்னார். இனி வார காலங்களில் வந்து படிப்பு தான் பிள்ளைகளுக்கு வந்து உதவியாக இருக்கும் அப்படின்றது, மற்ற வந்து கஷ்டப்பட்ட ஆட்களுக்கு வந்து தன்னால் முடிஞ்ச உதவி வந்து செய்வேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். இதில் நீங்கள் பார்க்குற புத்தகங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு எண்ணூறுரூவா தொள்ளாயிரம் ரூபா வந்து போகக்கூடிய புத்தகம். இது வந்து கிரேட் த்ரீக்குரிய புத்தகம், இங்கிலீஷ் புத்தகம் ஒன்று இருக்குது. இதே மாதிரி கணக்கு புத்தகங்கள், அதாவது பத்தாம் ஆண்டு பதினோராம் ஆண்டு அப்படியான புத்தகங்கள் எல்லாம் வந்து இதில் வந்து அடுக்கி வச்சிருக்கணும். இன்னும் வந்து புத்தகங்கள் கணக்கு வந்து அடுக்க வந்து இருக்குது. இப்போ தான் கொண்டு வந்து கொண்டிருக்கீங்க. நாங்கள் அடுக்கி கொண்டிருக்க டைமில் வீடியோ எடுக்கிறபடியாக வந்து இவ்வளோத்தையும் தான் நான் உங்களுக்கு காட்டக்கூடிய மாதிரி இருக்கும். இது மட்டும் இல்லை, இந்த மேசையை கீழே பார்த்தீங்கன்னு சொன்னாலும் கணக்கு புத்தகங்கள்லாம் கிடக்கு, அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இதில் பாருங்க, சன்லைட் பவுடர் வந்து சின்ன சின்ன பேக்காக வந்து எவ்வளோ வந்து அடுக்கி வச்சிருக்கீங்கன்னு சொல்லி. இப்போ ஒரு ஆட்கள் வரினம்னு சொன்னால் அவைக்கு தேவையான எல்லாமே வந்து ஒரே நேரத்தில் ஐயாக்கள் வந்து கொடுத்து விடுவினோம். இப்போ கொப்பி மற்றது வந்து இந்த எத்தனையாம் ஆண்டு இப்போ சின்ன சின்ன பிள்ளைகள் இருந்துச்சுன்னு சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி அவை இந்த பாட புத்தகங்கள் மற்றது இது மட்டுமன்று இல்லாமல் இன்னும் கணக்கை வந்து இருக்குது. நான் அதையும் முன்னோடு நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த காலையில் ஆட்கள் இதை யூஸ் பண்ணுற இந்த உபகரணம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடையில் வாங்குறேன்னு சொன்னால் உண்மையிலேயே கணக்க காசு தான். அதே மாதிரி வந்து இப்போ பள்ளிக்கூட பிள்ளைகளுக்குரிய பள்ளிக்கூட சீருடை வந்து அடுக்கி கொண்டிருக்கணும். இதுவும் நாளைக்கு வந்து கொடுக்க போயினோம். என்னென்னு சொன்னால் இந்த சீருடை வந்து வெளியில் போய் நாங்கள் ஒரு கடையில் தைக்கிறோன்னு சொன்னாலும் சில பேருக்கு அதே கஷ்டமாக தான் இருக்கும். அப்படியான ஒரு சூழ்நிலையும் இப்போ வந்து ஆட்கள் இருக்கிறதையும் நாங்கள் உணரக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் பாருங்க, ஐயாண்ட ஃபோட்டோ வந்து அடித்து தான் இருக்குது. ஐயா ஃபுல்லாக வந்து ஐயாண்ட ஒரு முயற்சியால் இது வந்து எல்லா பிள்ளைகளுக்கும் போய் சேரணுமென்றதுக்கான தான் ஐயா வந்து ரெடி பண்ணியிருக்கார்.
ஆ ரைட் ரைட். ஐயா வந்து கௌரவிச்சிருக்கிறீங்க. இப்போ ஐயா வந்து அழைக்கிறதுக்கு வந்துருக்கீங்க. அப்போ ஐயா எப்போ போகிறீங்க?
ஆ நீ மீறும் வர்றானே என்னோட இந்தியா.
ஓ என்ன கண்டிப்பாக தியா ஐயா பார்க்க வந்துட்ட நோக்கம்
சார் வந்து என்னோட ப்ரோக்ராம்க்கு வரதுக்காக நான் அவர்கிட்ட இன்வைட் பண்ணி கால் பண்ணி பேசியிருந்தேன். சரின்னு சொல்லியிருந்தாங்க. ஒன்பதாம் தேதி வராங்க, டிக்கெட் போட்டிருக்காங்க. பதினஞ்சு இல்லை பதினாறாம் தேதி டேட் கேட்டிருக்கோம் அவர்கிட்ட. சரி வரேன்னு சொல்லியிருக்காங்க. அவரை இன்வைட் பண்ணுறதுக்காக வந்திருக்கேன்.
என்ன நிகழ்வுக்காக?
என்னோட பத்தொன்பதாவது வருஷம் ஆண்டு விழாக்காக.
ஆ பத்தொன்பது ஆண்டு விழாவா?
ஆமாம், என்னோட ட்ரஸ்டோட ஆண்டு விழா இந்த வருஷம் பத்தொன்பது வருஷம்.
ஆ, நீங்கள் ரெஸ்டாரண்ட் வச்சுருக்கீங்களா?
ஆமாம், World Woman Foundation two thousand.
ஆ, அதை வடிவ வச்சுருங்க.
World Woman Foundation two thousand trust மூலியமா இந்திய தேசிய கொடியை வந்து எட்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு சிங்கிள் பர்சனாக ரெண்டு டன் கோலமாவில் வரைஞ்சி கின்னஸ் ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம்.
ஆ right. ரெண்டு டன்.
ஆமாம், சிங்கிள் பர்சனாக அஞ்சரை மணி நேரத்தில் வரைஞ்சி ரெக்கார்ட் பண்ணுவோம்.
ஆ கின்னஸ் சாதனை.
இப்போ இன்னும் பத்து நாட்டில் வரைஞ்சி ரெக்கார்ட் பண்ண போகிறேன். அடுத்து ஆகஸ்ட் மாதம் மலேசியாவில் பண்ணுறேன். அதுக்கப்புறம் சிங்கப்பூர். மொத்தம் ஒரு பத்து நாட்டில் பர்மிஷன் வாங்கியிருக்கோம் இது பண்ணுறதுக்கு.
ஆ ரைட். நன்றி நன்றி.
சரி கிளம்புங்க.
இப்போ வந்து ஐயா வந்து ஐயாவோட கடை வாசலில் வந்து நிற்கிறார். நாங்களும் இப்போ ஆக்களோட கதைச்சு கொண்டு நிற்க நாங்கள் ஐயா பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இவ்வளோத்தை தான் கொடுக்குறனே, யாழ்ப்பாண மக்களுக்கு கொடுக்குறனே அப்படின்னு சொல்லி ஐயாவுக்கு வந்து அதில் பந்தா அப்படி ஒன்றும் இல்லை. ஐயா வந்து நார்மலாக ஒரு சராசரி ஆளாக வந்து ஐயாவும் வந்து எல்லாரோடையும் அதில் கதைச்சு கொண்டிருக்கார். நாங்களும் அவரை மீட் பண்ணி கதைக்க போகிறோம். இப்போ ஐயாவோட கடை வாசலில் தான் நாங்கள் வந்து இப்போ நிற்கிறோம். இது ஐயாவோட ஒரு பேனர் ஒன்று அடித்து வச்சிருக்கீங்கன்னா நல்ல ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு பதினஞ்சு அடி உயரத்துக்கிட்ட வரும் போல் இருக்குது. வந்து ஐயா வந்து சந்தித்து கதைக்கிறதுக்காண்டி தான் வெயிட் பண்ணி கொண்டிருக்கோம். ஐயா வந்து வாரதுன்னு சொல்லியிருக்கார். என்னென்னு சொன்னால் உள்ளே வந்து நாளைக்கு அது வந்து அந்த உதவி திட்டம் கொடுக்குறபடியாக ஐயா வந்து கொஞ்சம் கொஞ்சம் என்ன பயங்கரமாக வந்து பிஸியாக தான் இருக்கார். ஐயா வந்து வெளியில் வந்தார் அப்படின்னு சொன்னால் நாங்கள் ஐயாவோட வந்து தொடர்ந்து கதைப்போம்.
இது நியாயமான விலை. இது புது விலைய நியாயமான விலை. எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். நாலஞ்சு இந்த கொஞ்சம் இந்த காசோட பேர்னிங் ஆனது இது வந்து எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். Free எல்லாருக்கும் எல்லாருக்குமே கொடுப்பேன். நல்ல இன்றைக்கு நேப்பூட்டினீங்க, நான் கேப்டனையும் போய் பார்த்துட்டு வரேன். ஒன்பதாம் தேதி இந்தியா போகிறேன்.
ஆ
அந்த கேப்டன் இதையும் போய் பார்த்துட்டு வருவோம்.
பார்த்துட்டு சந்தோஷத்துல வாங்கும். என்னதுக்கான உங்களுக்கு இந்த உதவி செய்யணும்னு தோணினது?
அது இப்போ பிளட்ல இருக்குதா?
பிளட்ல இருக்கு. அப்ப ஆக்கள் உங்களை பற்றி இந்த தப்பா சொல்றதை நீங்க என்ன சொல்ல போறீங்க? அவைகளுக்கு ஒரு கருத்துன்னு சொல்லி விடுங்க.
நான் துப்பி விடுவேன்.
அடுத்தவங்க கதைச்சா கதைச்சிட்டு போயிடுமோ?
நான் கணக்கில் எடுக்கேன். நான் அதெல்லாம் ஒன்று கணக்கில் எடுக்கிறேன் இல்லை. நான் அவையில ஒருத்தரையும் கணக்கில் எடுக்கிறேன் இல்லை தம்பி. அவையில அது அவையில வேலை தான் சேரும் என்ன. நான்
சின்ன காரியம்.
நான் all island wide wrestling runner up, western province அடித்து சென்ட்ரல் ப்ராவின்ஸ் அடித்து கடைசியாக ஆல் ஐலண்ட் Sri lanka வில் ரன்னர் அப். எல்லாம் டிஸ்ட்ரிக்ட் விளையாடினான், ஃபுட்பால் ஹாக்கி எல்லா சாமான்களும்.
அப்ப அன்றைக்கு எங்களை சொல்லிட்டு வந்தீங்க, நான் இப்ப திருப்பி சிலம்பம் பழக போறேன்,
கொஞ்சம் பழகணும், ப்ராக்டிஸ் எடுக்கணும் தெரியும் பழ.
போக வழுக்கிட்டீங்களா?
ஆ நான் ஒரு காலம் அன்றைக்கும் கூட ப்ராக்டிஸ் எடுக்காம தான் விளையாடினேன். என்ன ப்ராக்டிஸ் எடுத்தால் கதையே வேறு.
எப்ப நீங்க போக போறீங்க பழக?
பழகணும் பார்ப்போம். இப்போ இந்த பே இந்த பேரன் வருவான், பேரனை பழக்கணும் முதல்.
வேலையில முடிச்சு கொண்டு.
அவர்கிட்ட அனுப்பி பேரனுக்கு பழக்கணும்.
நீங்களே பழக்கலாம்.
பேரன் தான் நல்லா ஃபுட்பால் விளையாடுவான். இப்போ வாராங்க அந்த பேர் பேரை
அப்ப அப்ப நீங்க இப்ப எதிர்பார்த்துறீங்க இந்தியால இருந்து உங்களை வந்து இப்ப கார் வைப்பினம் இப்படி எனக்கு மட மெடல்கள் தரணும் எதிர்பார்க்குறீங்களா?
தெரியாது, அன்எக்ஸ்பெக்டட். இல்வேல் வந்து கூடிய வந்து செய்துட்டு போயினோம். ஆனால் அதே நேரம் இப்போ இந்தியாவுக்கும் போய் எத்தனையோ ஸ்டூடெண்ட்ஸை படிப்பிக்க போகிறேன். எல்லாம் எல்லாம் அதுக்கும் சொல்லுவாங்க, எங்கன நாட்டில் இருக்கிறாங்களோ அங்கே அவர் போய் அங்கே தொழில் செய்கிறாருண்டு அவன் சொல்லி போட்டு கிடக்கிறார். அது கட்டாயம் சொல்லுவாங்க பாருங்க, அதில் என்ன எங்கட நாட்டில் போய் இருக்காங்களோ அதுக்கு தாண்டுவாங்க. இப்போ என்ன
ஐயா அவங்க இப்படி தான் ஐயா கணக்கு கதைப்பாங்களா? ஆனால் அது அவன் அந்த மனசு உங்களை போல மனசு வந்து அவைக்கு வராது. இருக்கிற இருக்கேக்க நீங்கள் இவ்வளோ செய்யணும்னு ஆசைப்படுறீங்களோ இந்த மனசே காணும் ஐயா. ஆயிரம் பேர் ஆயிரம் கதைப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் இப்போ இருக்கிற மாதிரியே கணக்கில் எடுக்காமல் யாழ்ப்பாணத்துக்கு கண்டு இல்லை எல்லா மக்களுக்குமே செய்து கொண்டிருக்கீங்க. கடைசி மட்டும் நீங்கள் செய்யணும். ம்
உண்மையில் ஆல் ஐலண்ட் வைட் தான் செய்கிறேன். இப்போ எத்தனையோ இடங்கள்லேருந்து வரையணும், திருகோணமலை அவங்க பேட்டிக்குளோ எல்லா பக்கத்துலேருந்தும் வரையணும். ஒரு பொலிட்டீஷியனும் ஒரு தரம் ஒன்றும் செய்ய காணையில் தம்பி. என்னட்டு தானே Yazhpanam த்தை தர சொன்னான். எனக்கு நீங்கள் செக்யூரிட்டியும் தர தேவையில்லை, ஆஃபீஸும் தர தேவையில்லை, என்னோட எல்லாம் கிடக்குது. மற்ற ஆ ஒரு காசும் தர தேவையில்லை.
நீங்க
ஒரு நல்ல ஆளுன்ற கையில் வந்து Yazhpanam கிடைச்சா ஒரு நல்ல விஷயம்தான்.
கிடைக்கும் தானே, நீங்கள் நினைச்சா எடுத்து தரலாம் தானே.
ஐயாண்ட கையில்
நீங்கள் எல்லாரும் நினைச்சா எல்லாரும் நினைச்சா ஆ எடுத்துடலாம் தானே.
எங்களால் முடிஞ்சேன்னு சொன்னால் நாங்கள் கட்டாயம் எடுத்து தருவோம் ஐயா.
கண்டிப்பாக செய்கிறதான்.
ஒரு நாள் முதல் ஆச்சுன்னு இருக்கணும் ஐயா.
ஆ அப்படித்தானே சொன்னான்.
ஒரு நாள் ஆச்சு முதல் இருக்கணும்.
ஒரு மாதம் தந்து பாருங்க, ஒரு மாதத்துல எப்படின்ட்டு அதிரக்கூடிய மாதிரி இருக்கும். அதிரடி உங்களை போல பிள்ளைகளால நான் எனக்கு செய்யக்கூடிய சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. ஆ அந்த கொமெண்ட் போடுறவங்களை வந்து நீங்கள் போடாதீங்க, அந்த ஆள் பார்க்காது, உங்களோட கொமெண்ட்ஸையும் பார்க்காது. அது து- துப்பி போட்டு கிடக்கும். அப்போ அந்த ஆளுகளெல்லாம் கணக்கில் எடுக்கிறீங்க, அதை மட்டும் நீங்கள் போட்டு விடுங்க சரியா?
நிலவை பார்த்து நாங்கள் விளைஞ்சா நிலவு கிடணும் நாக்கு நடமா.
ஆ.
ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று ஓப்பன் பண்ணுறதுக்காக போகிறேன் நாளைக்கு.
ஆ ஆ ஆமாம்.
விளங்கிச்சா? நாளைக்கு அதாவது அதிகமாக த்ரீ மில்லியன் ருபீஸ் கூட முடியும், சிக்ஸ் செவன் மில்லியன் ருபீஸ் முடியும். அந்த அந்த ஆர்மி அவையெல்லாம் செய்யணும் எனக்கு.
அது என்ன
இலங்கை இராணுவம் பலாலியில் ஒரு கிராமத்துக்கு தேவையான சாமான்கள் எல்லாம் கொடுத்து கொண்டு லைப்ரரி, மேத்ஸ் கிளாஸஸ் எல்லாம் எல்லாம் உள்ளதுகளை போடுறோம் நாங்கள். முழு ஒரு கிராமமே அந்த அதுக்கு இதெல்லாம் நான் தான் முழு ஃபன் பண்ணுறேன். த்ரீ மில்லியனுக்கு மேலே.
என்ன கேளு ஐயா.
என்ன கேட்க போகிறீங்க?
அப்போ நாளைக்கு என்ன உங்களோட உதவி திட்டங்கள் இருக்க போகுது ஐயா நாளைக்கு?
உதவி திட்டம் அது சக்க போடு போடும்.
ஆடலும் பாடல் நிகழ்ச்சியிலாங்க.
எல்லாம் எல்லாம் இருக்கு.
அல்ல ஆ
ஆட்டலும் ஆடலும் இருக்கு, பாடலும் இருக்கு.
இப்போ உங்களோட கொமெண்ட் தானே இப்போ என்ன யாழ்ப்பாணத்தை வாங்குவோம்ன்ற கொமெண்ட் தானே இப்போ ஓடிக்கொண்டு ரெண்டிங்க எனக்கு அதை பற்றி என்ன சொல்கிறீங்க ஐயா?
ட்ரெண்டிங்ல போய் கொண்டிருக்கு.
அது இருநூற்றி இருபது ஃபேமிலி இருக்காம் மேட்டுப்பாளையம் என்ற இடத்துல கோயம்புத்தூரில். அப்போ அந்த அந்த இதில் போய் எல்லாருக்கும் கொடுக்க போகிறோம்.
ஆ
இப்படி தான் பெரிய பொதி இப்படி பின்னம் பெரிய சாக்கு மூட்டை பொதி.
ஆ
அங்கேருந்த ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு வேணா ஒரே சாமான். இந்தியா காசு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வேணாலும் இப்படி பின்னம் பெரிய பொதி ஒரு மாதத்துக்கு ஒன்றரை மாதத்துக்கு காணும்.
ஆ சரி.
முந்தி போன தடவையும் போய் இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட அவைகளுக்கெல்லாம் கொடுத்தேன் நான் பொதி. அதோட சென்னையில் உள்ள ஒரு அகதியால் மாவட்டத்திலையும் போய் கொடுத்துட்டு வந்தேன். எத்தனையோ பிள்ளைகளுக்கு எத்தனையோ குடும்பங்களுக்கு இதெல்லாம் கொடுத்து போட்டு தான் வந்தேன். அதோட உங்களுக்கு தெரியுமா? அதெல்லாம் தெரியாது. அதுக்கு அந்த போண்டாமணி மோசம் போய்க்கல அவன் பிள்ளைக்கெல்லாம் நான் ஒரு லட்சம் ரூபா கொடுத்தேன்.
ஆ ஆ ஆ
ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபா இந்தியா காசு கொடுத்துறான்.
இந்தியா காசு கொடுத்தீங்க.
ஓ இங்கே காசு நாலு லட்சம் கொடுத்தேன்னா இப்போ அங்கே கொண்டே ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபா கொடுத்துருக்கான். அப்படி செய்கிறது
ஓ
அவங்க இவங்க அப்படி கேட்குறாங்க இப்படி கேட்குறாங்க, அதெல்லாம் கணக்கில் எடுக்கிறது இல்லை. சொல்லுங்க, அதாவது கணக்கா எடுக்காப்ப அப்படியே சொல்லுங்க.
ஆ இப்போ நீங்கள்
அந்த ஆள கணக்கில் எடுக்காதுன்னு சொல்லுங்க.
கடை
நீங்கள் நீங்கள் வீணா வாய் வந்து மிச்சம் சொல்லி விடுங்க.
நீங்கள் வந்து யாழ் மக்களுக்கு செய்ய வேண்டிய உதவி வந்து இன்னும் செய்யணும். இதெல்லாம் நீங்கள் கணக்கெடுக்கக்கூடாது.
நீ வேலை கணக்கில் எடுக்க மாட்டேன் செய்கிறது தான் இருக்கிறேன் பாருங்க.
இன்னும் வந்து யாழ் மக்கள் வந்து உங்களை தான் நம்பி இருக்காங்க. வந்து நீங்கள் நிறைய உதவி செய்ய வேணும். என்ன
அதான் இப்போ எனக்குன்னு ஒரு பெரிய ஒரு பொசிஷன் கிடைச்சாண்டா எனக்கு எத்தனையோ பில்லியன்ஸ் ருபீஸ் பில்லியன் டாலர்ஸ் இங்கே வரும்.
வரும்
எத்தனையோ இந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்களான்னு புரிஞ்சு நான் ஒருத்தர்ட்டையும் இப்போ காசு பண்ணுறது இல்லை தானே, எல்லாம் இந்த ஓன் மணி தானே. இதை கேட்டவன் அங்கே இப்போ எல்லாம் அங்கே இன்கம் டேக்ஸ் அப்படி இல்லை, இப்போ எல்லாம் அப்படி கேட்க மாட்டாங்க. கேட்ச நல்லா கொடுப்பேன் நான். எல்லாம் நான் ஒஃபிஷியலாக வச்சுருக்கேன். வீலுக்காக எல்லாம் எடுத்தும் வச்சுருக்கேன். எல்லாம் நான் ஒஃபிஷியலாக கொண்டாடுற காசு தானே.
எல்லாம் இல்லை
நானே நான் கலவரத்தாக கொண்டாடுறேன். எல்லாம் இன் டேக்ஸ் பே பண்ணாதான் அங்கே சுவிட்சர்லாந்து சரி இங்கேயும் சரி. இப்போ இந்த பிள்ளைகள் கூட மூன்று பிள்ளைகள் இருக்கு. ஒரு ஒரு சனி மருமானம் இருக்கு. நம்ம இந்த மகள் மூத்தல மொழி மூணு நாலு பேரும் ஒவ்வொரு மாதத்துக்கு குறைஞ்சது குறைஞ்சது மூன்று கோடியிலேருந்து நாலு கோடி ரூபா மட்டும் மிச்சம் பிடிக்கும். அவளுக்கு என்னது காசு? எல்லாரும் அனுப்படி என்றா அனுப்புவாள். நான் அவளுக்கிட்டையும் கேட்கிறேன் இல்லை. இப்படி ஒரு பொசிஷன் என்றா நான் காட்ட ஒரு மடி அனுப்புங்கன்னு சொல்லுவேன். நாட்டை என்னட்டா நானா அப்படி இப்படி காட்டி தான் செய்வேன். ஒரு மாதம் தந்து பார்க்கட்டும், தருவாங்க. நான் தனியில நேரத்தானே கேட்பேன். நீ தந்தி என்றா உமக்கு இப்படி என்று நமக்கு தான் போட்டு சொல்லும்.
சரி சரி.
உங்களுக்கு தான் நானே கட்டிக்கா.
ரோட் வந்து இவ்வளோ பிஸியாக இருக்குது. நாளைய தினம் வந்து இந்த ரோட் வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்றது தெரியல. நாளைக்கு காலமாக வந்து நாங்கள் பார்ப்போம். இப்போ பார்க்குறதுக்கு நாளைக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குன்றதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். மறக்காம வந்து இந்த வீடியோ வந்து நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஏன்னு சொன்னால் நாளைய தினம் கொடுக்குறது வந்து ஒரு கஷ்டப்பட்டாக்களை போச்சுன்னு சொன்னால் உண்மையிலேயே பிரயோசனமாக இருக்கும். இதோட இந்த வீடியோ நாங்கள் முடிச்சுக்கொள்ள போகிறோம். இன்னும் ஒரு நல்ல வீடியோவோட சந்திக்கலாம். Thank you.